தொடர்ந்து 6 நாட்கள் 6 பொதுக்கூட்டம். தேனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, இராமநாதபுரம் என 6 நாட்கள் 6 பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுள்ளார் சீமான் அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் மேடை பேச்சுனாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அறிஞர் அண்ணா அவர்களோட முகம்தான். அதுக்கப்புறம் பல தலைவர்கள் வந்து மேடை பேச்சில் ஈடுபட்டாங்க. ஆனால் அறிஞர் அண்ணாவோட சாதனையை வந்து யாராலையுமே முறியடிக்க முடியலை. அந்த வகையில் தற்போதைய இந்தியாவில் அதிகமாக மேடை பேச்சில் ஈடுபடுற ஒரே தலைவர் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். இந்த கால நேரம் வந்து 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் அந்த அளவுக்கு தொடர்ச்சியாக உணர்ச்சிகரமாக குரல் உயர்த்தி பேசுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் மற்ற வேலைகளை செய்யும் போதை விட பேசும்போது தான் அவனுக்கு அதிக எனர்ஜி லாஸ் ஆகும். அப்படி நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பேசும்போது அவர்கள் உடல் வியர்த்து உடம்பே ரொம்ப டயர்டாகிக்கும். அப்போ கூட அவர் வந்து அவரோட பேசுறத நிறுத்தவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வாகன பரப்புரையின் போது அவரோட குரல் வலையில் புண்கள் ஏற்பட்டு அவரால் பேசவே முடியல. இருந்தாலும் தன்னோட வேட்பாளருக்காக இறங்கி சமூக பிரச்சனைகளை சொல்லி ஓட்டு கேட்டார். இவ்வளவு பெரிய உழைப்பை மூலாதனமாக போட்டிருக்க நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு தமிழக மக்கள் இந்த தேர்தலில் வந்து ஒரு 5 எம்பி இல்லை ஒரு 3 எம்பி, அட்லீஸ்ட் ஒரு எம்பி கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து தமிழக அரசியலில் ஈடுபட்ட அனைத்து கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் தமிழக மக்கள் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு எம்பியாவோ ஒரு எம்எல்ஏவோ கொடுத்துருக்காங்க, ஆதரிச்சிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு போஸ்டிங்கும் கொடுக்காத ஒரே கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான். அரசியலில் நல்லவனையும் தேடக்கூடாது, வல்லவனையும் தேடக்கூடாது, நமக்காக உள்ளவனை தான் தேடணும். அவன் பேச்சு மாற்றி மாற்றி பேசினாலும் நமக்காக தான் பேசுகிறான்றத நம்ம யோசித்து பார்க்கணும். தனிப்பட்ட முறையில் இந்த வீடியோவை பதிவு பண்ணுற எனக்கே சீமான் அண்ணன் மேலே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவரோட உழைப்பு மேலேயும் 15 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தனித்து நிற்கிற அந்த தைரியத்தையும் நான் பாராட்டுறேன். எனிவே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் எவ்வளவு வாக்கு சதவீதங்களை பெறுவார் மற்றும் எவ்வளவு எம்பி சீட்டு வந்து வெற்றி பெறுவார்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.